Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
கள்ளக்குறிச்சியில நடந்த அந்த விஷச்சாராயம் மரணங்கள் தொடர்பாக வந்து சிபிசிஐடியில் இருக்கக்கூடிய கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்பட்டுட்டு இருந்தது. அதுக்கு அரசு தரப்புல இருந்தும் இல்லை இல்லை இங்கே இருக்கட்டும், சிபிஐ வழக்கெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், விசாரணையெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. மேல்முறையீடும் பண்ணாங்க.
கடந்த ஜூன் மாதம் நினைக்கிறேன், ஜூன் பத்தொன்பதாம் தேதி இல்லை ஜூலை பத்தொன்பதாம் தேதி எக்ஸாக்டாக தெரியல, கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்து அறுபத்தி ஏழு பேர்கிட்ட உயிரிழந்தாங்க. அதில் வந்து முதல்ல ஆரம்பத்தில் சில உயிரிழப்புகள் ஏற்படும் பொழுது அது கள்ளச்சாராய மரணம் இல்லை அப்படின்னு கலெக்டர் சொன்ன பொய்யை நம்பி அதை குடித்தவர்கள், குடித்துட்டும் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இருந்தவங்க இறந்தாங்க.
ம்
அந்த இறந்தவர்களுடைய சாவு வீடு இருக்குல்ல, இறுதி சடங்குக்கு போன இடத்துல அதே சாராயம் விற்கப்பட்டு அதை குடித்து மறுபடியும் இழந்தவர்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தேழு பேர் இருக்காங்க. இது வந்து அஃபிஷியலாக சொல்லப்படுற நம்பர், எண்ணிக்கை கூட குறையாக இருக்கலாம்.
ம்
இது போக உடல் பாதிக்கப்பட்டவங்க, உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டவங்க நூறு பேரை தாண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
ஏற்கனவே மரக்காணத்தில் இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கும்போது இது வந்து ஒரு பெரிய சம்பவம், தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்துச்சு. பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னா இது வந்து ஹைகோர்ட் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு ஹைகோர்ட்டில் சிபிஐ வழக்கு, சிபிஐக்கு வழக்கு போகணும் அப்படின்னு அதிமுகலேருந்து பி எஸ் இன்பதுரை, தேமுதிகலேருந்து பார்த்தசாரதி, பாஜக, பாமக எல்லாரும் வழக்கு தொடர்ந்துருந்தாங்க. இந்த வழக்கின் அடிப்படையில், இந்த மனுக்களின் அடிப்படையில் மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் விசாரணை செஞ்சு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வழக்கை வந்து சிபிஐக்கு நாங்கள் விசாரிக்க உத்தரவிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே வந்து அந்த அண்ணா நகர் சிறுமி வழக்கிலும் சிபிஐ விசாரணை போட்டு உச்சநீதிமன்றம் வந்து இல்லை ஸ்டேட்டை விசாரிக்கட்டும் அப்படிங்கிற அந்த விஷயம் சொல்லிட்டாங்க.
ம்
இதில் வந்து என்ன அப்படின்னா, அந்த மெத்தனால் தான் பயன்படுத்தப்படுது, அதுதான் விஷச்சாராயமாக மாறுது அப்படிங்கிறனால அது வந்து இண்டஸ்ட்ரியல் சப்ளையில் இருக்குது, அதை மானிட்டர்லாம் பண்ணல அப்படிங்கிற விஷயம் இருந்தோடனே அரசு தரப்பில் வந்து சில வினோதமான வாதங்கள்லாம் முன்னாடி வைக்கப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, டிசம்பர் மாதம் டிஜிபி வந்து ஹோம் செக்ரட்டரி கடிதம் எழுதியிருக்கார், மெத்தனாலுடைய அந்த ட்ராக்கிங் அதுக்கு எஸ்ஓபி போட்டிங்கன்னா தவிர்க்கலாம் அப்படின்னு போன டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் எழுதியிருக்காரு.
ம்
கண்டுக்கலை. அந்த எஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்படுறார், அந்த காவல் சரகத்துக்கு உட்பட்ட ஆட்கள் எல்லாம் சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க. ஆனால் எஸ்பிக்கு மட்டும் இருபத்தோரு நாளில் மீண்டும் பணி கொடுக்கப்படுது. எதன் அடிப்படையில் அவர் வந்து வருத்தம் தெரிவித்தார். அப்போ வருத்தம் தெரிவித்தா போதுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி சொல்லப்பட்டிருந்துச்சு. எல்லாத்துக்கும் முக்கியமாக கள்ளச்சாராயத்தை தடுப்பதுக்கு என்ன வழி அப்படின்னோடனே அதுக்கு தான் டாஸ்மாக் கடை வச்சுருக்கோம் அப்படின்னு அரசு தரப்புலேருந்து சொல்லப்பட்ட உடனே
இதுதான் அருமையான விளக்கம்.
காண்டாகி சிபிஐ என்கொயரி போட்டாங்க. நம்ம தான் வந்து எதையுமே கேட்க மாட்டோமே, நமக்கு தான் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வாதாரத்துக்கு முகில் ரோஹத்கி இருக்கார், இன்னும் பல உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் இருக்காங்கன்ட்டு டப்புன்னு அப்பீல் போட்டுருது. அந்த சிபிஐ கேஸை வந்து மாற்றினாங்க, அதனால் இதையும் போட்டுருவாங்க அப்படின்னு.
ம்.
நாங்கள் வந்து எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம் அப்படின்னு சினிமா காமெடி எல்லா நேரம் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம், கோவம் தான் சப்புன்னு அரைஞ்சிரு அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் வந்து எல்லா கேஸுக்கெல்லாம் நாங்கள் வந்து தடை கொடுக்க மாட்டோம், இதில் வந்து கொடுத்துருவோம் அப்படின்ட்டு மனுவை தள்ளுபடியே பண்ணிட்டாங்க.
ம்.
மனு அந்த தள்ளுபடிக்கு முன்னாடி நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து தலை கேட்குறீங்க அப்படின்னு. அரசு வந்து சிபிஐ விசாரித்தா காலதாமதமாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே அண்ணாநகர் வழக்குலையும் உச்சநீதிமன்றமும் அதே சொல்லியிருந்துச்சு. அப்படிங்கும்போது சரி அந்த கணக்கு இதுலையும் எடுத்து உருட்டுனா சரியாக போயிருன்னு பார்த்தாங்க. நாலு ஸ்டேட் இன்வால்வ் ஆகிருக்கு, அதனால் சிபிஐ விசாரணை நடத்துறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீடு மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு.
ரைட். இப்போ ஏற்கனவே வந்து இவங்க தான் வந்து அதாவது அரசு அதிகாரிகளும் இதில் வந்து ஒரு சில வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இதில் இருக்குது. ஸோ வந்து திரும்பவும் அவங்கள வந்து அவங்களே வந்து விசாரணைக்கிறது விசாரிக்கு விசாரணைக்கு உட்படுத்துறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து தான் அதுக்கு தான் வந்து சிஐடி கே சிபிசிஐடி கேட்குறாங்க, அவங்க அந்த விசாரணையிலே இருக்கட்டும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டுட்டு இருந்தது. இப்போ சிபிஐக்கு மாறிடுச்சே. இப்போ
இதில் வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் தெளிவாக விஷயம் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, காவல் நிலையத்திலிருந்து கல்லறி தூரத்தில் வச்சு க கலாச்சாரம் விற்றுக்கிட்டு இருக்கான், உங்களால் பிடிக்க முடியலன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்
ஸோ அப்போ அங்கே ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கவர்மெண்ட் போலீஸ் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குது. அப்போ அவங்க வேலையை பார்க்கல, வேலை பார்க்காதவங்க எப்படி அது பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க சீரியஸ் நோட்டாக தான் அதை எடுத்தாங்க. ஸோ இப்போவும் அது சீரியஸ் நோட்டாக தான் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் ரெண்டு வாரத்துக்குள்ளே அப்படின்னாங்க. இப்போது அநேகமாக ரெண்டு வாரம் கூட ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன். மிக விரைவில் வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணி
இல்லை, இந்த மேல்முறையீடு வர்றதுக்கு முன்னாடியே இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முன் வச்சாங்களே. ஏன்னா அந்த சம்பவம் நடக்கும் போதே வந்து இந்த விஷயங்கள் வந்தது, கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு, ரொம்ப நாளா வந்து அவர் அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம். இவ்வளோத்தையும் தாண்டி இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, எந்த மாதிரியான தீவிரத்தன்மை இந்த விஷயத்துல இருக்குங்கிறதையும் தெரிஞ்சும் எப்படி இதை வந்து மேல்முறையீடு போறாங்க சிபிஐ வேண்டான்ட்டு?
அரசு முடிவெடுக்கலை, அதிகாரிகள் முடிவெடுக்கிறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது அதிகாரிகள் அவங்கள காப்பாற்றிக்கத்தான் நினைப்பாங்க. எஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்.
ம்.
ஆனால் பொய் சொன்ன அந்த மாவட்ட ஆட்சியர் இந்நேரம் கைது செய்யப்பட்டிருக்கணும். அவர் சொன்ன பொய்யினால தான் அவ்வளோ பெரிய உயிரிழப்புகள் எண்ணிக்கை அதிகமாச்சு அப்படிங்கும்போது நடவடிக்கை எடுக்கலையே, ஜஸ்ட் ஒரு ட்ரான்ஸ்ஃபர், அவ்வளோதானே, அவ்வளோதான். இங்கே ஐபிஎஸ் ஐஏஎஸ் லாபிகள் தான் இந்த ஆட்சியில் அதிகமாக செல்வாக்கூட இருக்காங்க அப்படின்னு பல மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்கிறத மறுபடியும் ஒரு முறை நிரூபித்து இப்போ போய் கோர்ட்டில் குட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
நேற்று ரொம்ப பரபரப்பா எந்த விஷயத்த நம்ம எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம்?
நம்ம இசைஞானி இசை புத்தர் இளையராஜா.
ம். ஆண்டாள் கோயிலுக்கு போனாரு. அங்க வந்து அவருக்கு வந்து அவமரியாதையான விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம்ல. ஆனா உண்மையிலே இதை விட பெரிய விஷயம் வேற ஒண்ணு நடந்திருக்குதாம்மா. அதை வந்து இந்த பக்கம் திருப்புறதுக்கு தான் வந்து இந்தாங்க இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க, நாங்க இந்த பக்கம் சைலண்டா வேலையை முடிச்சுக்கிறோம்னு ஏதோ சம்பவம்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஏதோ அரசு தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து அதுல உள்ள வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்பட்டுட்டு இருக்கு. அப்படி என்ன பெரிய விஷயத்தை டைவேர்ட் பண்றதுக்காக இந்த பக்கம் நம்மளை இசைஞானி கூட கோர்த்து விட்டாங்க?
ஸோ என்ன அப்படின்னா, பாஜக மாநிலத்தில் Annamalai அந்த ட்வீட் போட்டிருந்தார், வேறு யாரும் அதை பேசலை.
ம்.
நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸில் மட்டும் அது பிரசுரமாக இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இதில் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பள்ளிகள் பள்ளிகள் இருக்குல்ல, அதுக்கு டெக்ஸ்ட் புக் கார்பரேஷன் இருக்குது.
ம்.
அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, புத்தகங்கள் அச்சிடுறது, நோட்டு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ப்ரொக்யூர் பண்ணுறது அவங்களுடைய வேலை. அவங்க டெண்டர் கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு டெண்டர் கொடுக்கப்படுது. என்ன அப்படின்னா, ஜாமெண்ட்ரி பாக்ஸ் சப்ளை பண்ணுறதுக்கு, geometry box school box supply பண்ணுறது.
ம்.
அந்த முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெண்டரை வந்து ஜாமெண்ட்ரி பாக்ஸ் சப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது. எப்போ அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு கல்வியாண்டுக்காக அதுக்கு வந்து டெண்டர் கொடுக்கப்படுது. மூன்று நிறுவனங்கள் வந்து அப்ளை பண்ணுறாங்க.
ம்.
ஓகேவா? ஜாமெண்ட்ரி பாக்ஸுடைய விலை முப்பத்தி இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய் எழுபத்தாறு காசு, பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி சேர்த்து முப்பத்தி ஏழு ரூபாய் எழுபத்தாறு காசுக்கு சப்ளை பண்ணுறோம் அப்படின்னு ஸ்ரீ அப்பு டைரக்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், வட வடலூரை சேர்ந்த ஒரு நிறுவனம் வந்து அப்ளை பண்ணுறாங்க.
ம்.
அவங்க தான் எல் ஒன் கம்மியான ரேட்டில் கோட் பண்ணாங்க அப்படின்னு. அடுத்ததாக சனா ஃபேஷன்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ரேட்டு அதிகமாக போட்டனால அவங்களுக்கு வந்து மறுக்கப்படுது.
ம்.
மூன்றாவதாக அப்ளை செஞ்ச நிறுவனம் மூகாம்பிகை என்டர்பிரைசஸ். இவங்களும் சென்னை சேர்ந்த, சன்னா ஃபேஷனும் சென்னை சேர்ந்த நிறுவனம் தான், இவங்களும் சென்னை சேர்ந்த நிறுவனம் தான்.
ம்.
சென்னை சேர்ந்த நிறுவனம் அப்படிங்கும்போது இவங்களுடைய சாம்பிள் இருக்குல்ல, சாம்பிள் வந்து தரம் சரியில்லை அப்படின்னால நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த அப்பு டைரக்டுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் வந்து அந்த ஆர்டர். ஸோ இது மேம்போக்காக பார்க்கும்பொழுது இது என்ன கவர்மெண்ட் கான்ட்ராக்டு குவாலிட்டியாக கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமா, கம்மியா யாரு கொட்டேஷன் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் போகும் அப்படின்ற மாதிரி.
இதில் வந்து இரண்டு விஷயங்கள் வந்து பிரச்சனை இருக்குது. ஒன்று வந்து அவங்க தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி, தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் கார்பரேஷன் தான் பாண்டிச்சேரிக்கும் இருந்துகிட்டு இருக்குது.
ம்.
எக்ஸாமினேஷன் எல்லாமே இங்கே டிஜியில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புக் சப்ளை பண்ணுறதெல்லாம் அவங்க பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து என்னென்னா, இங்கே தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அதிகாரிகளுக்கு இந்த அப்பு டைரக்ட் நிறுவனம் லஞ்சம் கொடுத்ததாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. முதல் விஷயம்.
ம்.
ஓகேவா? இந்த குற்றச்சாட்டு எழுந்தது எப்படி தெரிய வருது அப்படின்னா, கடந்த மார்ச் மாதம் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மலேசியா போன்ற நாடுகளுக்கு சூடோ எஃபிடரின் மற்றும் கெட்டமைன் கடத்தியதாக போதை பொருள் கடத்தல் மன்னன் என்று மும்பை உயர்நீதிமன்றத்தால் சொல்லப்பட்ட jaffer sadiq அவருடைய வழக்கை இடி வந்து தோண்டி துருவி தோண்டி துருவி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே மூவாயிரம் பக்கத்தில் ஒரு சார்ஜ் ஷீட்டும் போட்டிருக்காங்க.
ம்.
பதினோரு பேர் மேலே அந்த சார்ஜ் ஷீட் போடப்பட்டிருக்குது. அவர் அவருடைய சகோதரர் சலீம் இரண்டு பேருமே வந்து இருக்காங்க. அவர் வந்து திமுகவில் பொறுப்பில் இருந்தார். அவருடைய தம்பி வந்து விசிகாவில் பொறுப்பில் இருந்தார். இப்போ அது போக வந்து திரைத்துறை சேர்ந்த பல, ஏன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு, ரியல் எஸ்டேட் பண்ணியிருக்காரு, கேமிங் கம்பெனி வச்சுருந்துருக்காரு, ஒரு டர்ஃப் ப்ளே கிரவுண்ட் வச்சுருந்தாருன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதில் வந்து அவர் மொத்தம் வந்து jaffer sadiq இருபத்தி ஓரு கம்பெனிஸ் நடத்திட்டு இருந்திருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. டுவெண்ட்டி ஒன் ஃபர்ம்ஸ், ஓகேவா, அவர் நடத்தியிருக்காருன்னு சொல்லப்படுது.
ம்.
அதில் ஒன்று வந்து என்ன அப்படின்னா கோயலசன்ஸ் வெஞ்சர் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி மூணு ஜனவரி வாக்கில் துவங்குறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்கில் துவங்குறார். யார் அப்படின்னா ரமேஷ் அப்படிங்கிற ஒருத்தரை பிஸ்னஸ் பார்ட்னராக வச்சு துவங்குறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க வந்து துவங்குறாங்க. இதுக்காக வந்து jaffer sadiq வந்து நாற்பது லட்ச ரூபா கேஷாக கொடுத்துருக்காரு. அது போக ஒன்றரை கோடி ரூபா வந்து ரமேஷ் மூலமாக கம்பெனிக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக கொடுத்து இவரு டேரெக்டாக நாற்பது லட்சம் போட்டிருக்காரு.
ம்.
அது போக ஒன்றரை லட்ச ரூபா ஒன்றரை கோடி ரூபா வந்து ரமேஷ் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது இடியுடைய முதல் வாதம். இந்த பணம் வந்து போதைப்பொருள் கடத்தல் மூலமாக வந்துச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ம்.
இப்போ இதுக்கும் அந்த அப்பு டைரக்டுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, இந்த கோயலசன்ஸ் வெஞ்சர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்கூல் பேக் அண்ட் ஜாமெண்ட்ரி பாக்ஸை நொய்டாவை சேர்ந்த மேட்ரிக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கிட்ட வந்து வாங்குறாங்க.
ம்.
அவங்க தான் வாங்குறாங்க. வாங்கி அவங்க கிரீன் காஸ்மிக் இன்ஃப்ரா அப்படிங்கிற கம்பெனிக்கு கைமாத்துறாங்க. அந்த கம்பெனி யாரோடது அப்படின்னா அது வந்து ரமேஷ் அவர்களுடைய நிறுவனம். அதுக்கு கைமாற்றின பிறகு அந்த பொருட்களை கைமாற்றி அதுலேருந்து அந்த ஸ்ரீ அப்பு டைரக்டுக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்க கவர்மெண்ட்டுக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு விஷயம். மேட்ரிக்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துக்கிட்ட வந்து வாங்கி கோயல்சன்ஸ் வந்து jaffer sadiq கூடிய அந்த பார்ட்னர்ஷிப் கம்பெனி வாங்கி அவங்க வந்து ஸ்ரீ காஸ்மிக் இன்ஃப்ரா கொடுக்குறாங்க.
ரைட்டு. ம். ம். அதுலருந்து ம்.
அது வந்து அந்த பார்ட்னருடைய கம்பெனி. அவங்க ஸ்ரீ அப்பு டைரக்டர் கொடுத்து அவங்க இது வந்து தமிழ்நாடு அரசுக்கு போயிருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க.
எத்தனை?
இதில் வந்து அந்த அப்பு டைரக்டுக்கு இதில் என்ன தொடர்பு, உங்களுக்கு என்ன விவரங்கள் தெரியும், அவங்க வந்து அந்த நிறுவனம் உண்மையிலேயே நேர்மையான நிறுவனமாக கூட இருக்கலாம் இல்லையா? ஜஸ்ட்டு வந்து நம்ம சப்ளை பண்ணுறோம், ஒருத்தன் பல்காக சப்ளை பண்ணுறான், அவன் யார்கிட்ட வந்து வாங்குறான், அவன் என்ன சோர்ஸ் ஆஃப் பார்க்க முடியாது இல்லை.
ம். ஆமா.
நான் லீகலாக இவ்வளோ போட்டு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற அதை வந்து இடி வந்து மெயில் அனுப்பிச்சிருக்காங்களா, அவங்க தரப்பு விளக்கம் இன்னும் வரல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இங்கே வந்து குற்றச்சாட்டு. இதில் வந்து அந்த கம்பெனியுடைய ரேஷியோ வந்து fifty one is to forty nine, ஐம்பத்தொன்று jaffer சாதிக்கு நாற்பத்தொம்போது ரமேஷ் அவர்களுக்கு அப்படிங்கிற அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருக்கு.
ம்.
இதை வந்து இப்போ இடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவருக்கு கிடைத்த கருப்பு பணம் இருக்குல்ல, சட்டவிரோதமாக சம்பாதித்த பணம், போதைப்பொருள் கடத்தல் மூலமாக சம்பாதிக்கப்பட்ட பணத்தை லீகலாக மணி லாண்டர் பண்ணுறதுக்காக jaffer sadiq இதில் இந்த நிறுவனங்களை தொடங்கி இந்த மாதிரிலாம் முறைகேடு செஞ்சார் அப்படிங்கிற முகாந்திரம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இடி குற்றச்சாட்டாக முன் வச்சுருக்காங்க.
ம்.
இதில் வந்து அந்த கோயலசன்ஸ் வெஞ்சர் இருக்குல்ல, அந்த கம்பெனியுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ் இருக்கும்ல, அதையெல்லாம் அந்த ரமேஷ் அப்படிங்கிறவர் தான் பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஆனால் அதோட வங்கி கணக்கு வந்து சலீம், ஜாஃபர் சாதிக்குடைய மூத்த சகோதரர் சலீம் அவர் பொறுப்பில் இருந்திருக்காரு. அவர் தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காரு, அவர் தான் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அந்த பேங்க் ஓடிபிஸ் கூட வந்து சலீமுடைய மொபைல் ஃபோனுக்கு தான் போகிற மாதிரி செட் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் சொல்கிறாங்க.
ம் ம்
ஸோ இதுவும் இன்னொரு ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு.
அதான் ஆக மொத்தத்தில் வந்து annamalai இது இது தொடர்பாக என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, அவருடைய கருப்பு பணத்தை அவர் வந்து லீகலாக மாத்துறதுக்காக தமிழ்நாடு பாடநூல் கழகத்தை வந்து பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்.
அவர் பயன்படுத்தியிருக்கார்.
ம்
இதில் மற்றவர்களுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத மேற்கொண்டு விசாரிக்க வேண்டியிருக்கு. இதில் வந்து இந்த ரமேஷ் அப்படிங்கிறவர் ஏற்கனவே இடியும் என்சிபியுடைய ரேடருக்குள்ளே இருக்கிற நபர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐயோ, அப்போ தெரிஞ்சுதான் அப்போ அவர் கூட வந்து கூட சேர்ந்திருக்காரு.
இவர் கூட இருந்தனால தான் ரேடருக்குள்ளே வந்திருக்கார்.
ரைட்டு.
ஏன் அப்படின்னா இவர் வந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாண்டுக்கெலாம் போதைப்பொருள் கடத்துறாருல, அங்கே அதை ஆக்ட் அதை மா அந்த பிஸ்னஸை ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு ஆட்களை பிடித்து கொடுத்தது ரமேஷ் அவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ரைட்டு.
ரமேஷ் வந்து இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வந்து அதில் வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் சுரேஷ் மோகன் அப்படிங்கிற ஒருத்தருடைய அக்கௌண்ட்டில் வந்து ச அனுப்பப்பட்டிருக்கு. அவர் யாருன்னா ஜாஃபர் சாதிக்கால் நியூசிலாந்தில் அந்த பிஸ்னஸை பார்த்துக்கொள்வதற்காக நியூசிலாந்து அனுப்புவதற்கு அனுப்புவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்ட நபர் அப்படிங்கிற விஷயம் இருக்கும்பொழுது அந்த ரமேஷும் இந்த வளையத்துக்குள்ள வர்றார். இப்போ அந்த அப்பு டைரக்டருடைய பதிலுக்காக இடி காத்திருக்காங்க.
ஆக மொத்தத்தில் இவர் கேஸு முடிஞ்சிருச்சு, இல்லை பாதி கொஞ்சம் இப்படி இருக்குது, அதுக்கப்புறம் அப்படியே கிடப்புலேயே இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் திரும்பவும் வந்து இவ்வளோ நாள் அப்போ வந்து அப்படியே கிடப்பில் விட்டுட்டாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் அந்த பக்கம் அவங்களும் வேலையெல்லாம் தொடர்ந்து கண்காணிச்சுட்டே இருந்து இப்போ வந்து ஏதோ ஒரு இடத்துல லாக் பண்ணியிருக்காங்க போல். இதில் ம்
நான் அது இன்னும் போகும் பெரிய, ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே சொல்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அவங்களுடைய விசாரணையும் வந்துக்கிட்டு இருக்கும். வேரியஸ் ஸ்டேட்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கு, வேரியஸ் பர்சன்ஸ் இன்வால்வ் ஆகிருக்காங்க. பேங்க் அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன்ஸ் இருபத்தோரு கம்பெனி அப்படின்னா அந்த இருபத்தோரு கம்பெனிக்கு டிரான்சாக்ஷன் இருக்கும்.
ம்
இந்த டிரான்சாக்ஷன் அங்கே யாருக்கு போகுது, இங்கே யாருக்கு போகுது.
இல்லை, இப்போ இந்த விஷயத்தில் தமிழ்நாடு பாடநூல் கழகம் சம்மந்தப்பட்டிருக்கே, அது தொடர்பாக ஏதாவது?
இது தொடர்பாக திமுகவுடைய கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் கிட்ட கேட்டிருக்காங்க. அவரு வந்து பதில் சொல்லிட்டார்.
ம்
தமிழ்நாடு பாடநூல் கழகத்துக்கு ஒரு எம்டி இருக்காங்க, அவங்க ப்ராப்பராக டெண்டர் வர்றாங்க. அந்த டெண்டரை அப்பு டைரக்டுங்கிற ஒரு நிறுவனம் வந்து கொடுக்குறாங்க. அவங்க வந்து மூணு நிறுவனம் இது பண்ணுது. ஒருத்தவங்க மினிமம் ரேட் கேட் கோட் பண்ணுறாங்க, எல் ஒன் கொடுத்தாச்சு அப்படிங்கும்போது இதில் வந்து அரசு சைடில் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த அப்பு டைரக்ட் யார் கூட தொடர்பு வச்சுருக்காங்கிறது அரசு எப்படி, நமக்கு தேவை குவாலிட்டி, அரசுக்கு தேவை குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸு.
ம் ம்
அதை அப்பு டைரக்ட் யார்கிட்ட வாங்க வாங்குறாங்கங்கிறது அரசுக்கு தேவை இல்லைல்ல. ஸோ அந்த வகையில் அது பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இது annamalai அரசியல் செய்கிறாரா இல்லை உண்மையிலேயே பிரச்சனை நடந்திருக்கு, அதில் இடி சொன்னது உண்மை.
சொன்ன விஷயம் வந்து உண்மையான விஷயம். ம்.
அதில் எந்த அளவுக்கு அரசியல் இருக்குது, அரசியல்வாதிகளுடைய பங்கு இருக்குது அப்படிங்கிறத இடியுடைய விசாரணையில் தான் தெரிய வரும்.
இதுல வந்து Anbil Magesh பொய்யாமொழி வந்து விளக்கம் கொடுக்கணும்னு annamalai கேட்டிருக்காரு.
சரி, அவங்க வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. annamalai போட்டதே வந்து annamalai வந்து அந்த டெண்டர் டாக்குமெண்ட்டை போட்டிருக்காரு. அதன் அடிப்படையில் தான் நமக்கு வந்து எத்தனை கம்பெனிகள் அவங்க.
ம் ம்.
ஸோ அந்த டெண்டரில் முறைகேடு நடந்திருந்தால் Anbil Magesh பதில் சொல்லணும்.
ஆமா.
டெண்டரில் முறைகேடு நடக்கலை, நியாயமாக டெண்டர் வழங்கப்பட்டிருக்குன்னா அதில் அரசுக்கு ரோலே கிடையாது. இல்லை,
ம்.
டெண்டர் நியாயமாக நடந்துச்சு, நான் ஒருத்தர் கொடுத்துட்டேன், அவர் எங்கேருந்து வாங்குறாரு, யார்கிட்டருந்து வாங்குறாரு, இல்லை அவரே மேனுஃபேக்சர் மேனுஃபேக்சர் பண்ணுறாராங்கன்னு எனக்கு தெரியல.
அதை போய் இப்போ கூடவே நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது.
எனக்கு தேவை இந்த ரேட்டில் இந்த குவாலிட்டியில் இத்தனை ப்ராடக்ட்ஸ் வேணும்.
ம்.
அவன் கொடுக்குறான். கால்ஃபார் பண்ணுறான், மூணு பேர் வராங்க, ஒருத்தர் தர முடியல, இன்னொருத்தர் ரேட்டு கூட இருக்குது, மூ மூணாவது ஆளுக்கு நான் கான்ட்ராக்டை கொடுத்துட்டேன். அவன் யார்கிட்ட வேணால் வாங்கலாம், அவ்வளோதான். அதில் வந்து தரம் இருந்துச்சா தரம் இல்லையா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதில் வந்து என்ன சொல்லலாம், மிஞ்சி போனால் அந்த பணம் கொடுக்கப்பட்டுச்சு, லஞ்சம் கொடுக்கப்பட்டுச்சு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அதிகாரிகளுக்கு. அதில் வேணால் நம்ம வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தலாம் ஒழிய மற்றபடி நம்ம எதுவும் பண்ண முடியாது.
ம் ம். சரி, இப்போ இந்த விஷயத்த மடைமாத்துறதுக்கு தான் இளையராஜா விஷயத்தெல்லாம் கிளப்பி விட்டாங்கன்னாங்கல்ல, இதை யாரு அப்போ யார் தரப்புல இருந்து இப்போ இதை இந்த விஷயம் வந்து அப்போ மடைமாற்றப்பட்டிருக்கும்?
இல்லை, அது மடைமாற்றத்துக்காக தான் நடந்துச்சா அப்படின்னு தெரியல. ஆனால் இதில் வந்து முதல் முதல்ல சன் டிவியோட கார்டு தான் ஃபஸ்ட்டு வருது.
ம்.
ஃபஸ்ட்டு கார்டு அவங்கள்ட்ட தான் வருது. அதுக்கு பிறகு தான் வந்து ஒன்று ஒன்றா வருது, ஃபுட்டேஜஸ்லாம் வருது. ஃபுட்டேஜஸ் பார்க்கும்போது சில விஷயங்கள் இருக்குது. அதில் கோவில் நிர்வாகம் தரப்பு ஒன்று சொல்லுது, ஜிஆர் தரப்பு ஒன்று சொல்கிறாங்க, இளையராஜா வேறு ஒன்று சொல்கிறாரு. அப்படிங்கும்போது அதில் நம்ம பெருசாக வந்து நம்ம என்ன சொல்கிறது, மூணு பேரும் மூணு விதமாக கருத்து சொல்கிறாங்க.
ம்.
பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிற இளையராஜாவே எனக்கு அப்படி நடக்கலை அப்படிங்கிறாரு.
நடக்கல அப்படின்றாரு.
அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இருக்குது.
வந்து இதே மாதிரியான ஒரு விஷயத்த தான் இப்போ அடுத்து annamalai யும் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அண்டை மாநிலமான கேரளா வந்து இப்போ அது என்ன சொல்றது, இந்த சிங்கம் படத்துலலாம் வரும்ல, அது பார்ட் டூ த்ரீ அந்த படத்துல வர மாதிரி அந்த மெடிக்கல் வேஸ்டேஜ் எல்லாம் வந்து ஏதோ இங்க வந்து குப்பை கிடங்கு மாதிரி இங்க வந்து அவங்க வேற கண்ட்ரில இருந்து இங்க தூக்கிட்டு வந்து போடுவாங்க, இவங்க பக்கத்து ஸ்டேட்ல இருந்து இந்த பக்கம் போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வந்து annamalai அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு போல.
சிங்கம் த்ரீ கேரளாலேருந்து ட்ரக்குகளில் தமிழ்நாடு எல்லைகளுக்குள்ளே வந்து அவங்களுடைய வேஸ்ட்டுகளை கொட்டுறது, சாலிட் வேஸ்ட், கோழி கழிவுகள், இந்த மாதிரி நிறைய சாலிட் வேஸ்ட்டுகளை கொட்டுறது அப்பப்போ நடந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
அப்பப்போ நம்ம ஆட்களும் வந்து மடக்கி திருப்பி அனுப்புவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இதில் வந்து இப்போது என்ன பிரச்சனை வெடிச்சிருக்கு அப்படின்னா, நேற்று நைட் வந்து சுத்தமல்லி அப்படிங்கிற ஒரு பகுதி, அந்த அந்த காவல் நிலையத்துக்கு உட்பட்ட ஒரு பகுதிக்குள்ளே வேஸ்ட்டுகள் இந்த மாதிரி கொட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. இதில் எந்த அளவுக்கு ஏன் இது பிரச்சனை ஆகுது அப்படின்னா, கொட்டப்பட்ட வேஸ்ட்டுகள் வந்து பயோமெடிக்கல் வேஸ்ட், அதுவும் கேன்சர் இன்ஸ்டியூட்டோடைய வேஸ்ட்டுகளாக இருக்குது.
ம்ஹும்.
இது எப்படி கேன்சர் இன்ஸ்டியூட்டோட வேஸ்ட்டுகள் அப்படின்னா, அங்கே கொட்டப்பட்ட வேஸ்ட்டுகளில் சில பேப்பர் டாக்குமெண்ட்ஸும் இருக்குது. அந்த பேப்பர் டாக்குமெண்ட்ஸில் ரீஜனல் கேன்சர் சென்டர் ட்ரிவாண்ட்ரம் அப்படின்னு போட்டிருக்குது. டேட்டு வந்து பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டயட் ஷார்ட் அப்படிங்கிற விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது.
ம்ஹும்.
அப்படிங்கும்போது ஸோ அந்த கேன்சர் சென்டருடைய குப்பைகள் தான், கழிவுகள் தான் அப்படின்னு தெரிய வருது. நேற்று நைட்டு வந்து கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து இப்போ பிரச்சனை. இது ஏற்கனவே வந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் போராட்டம் நடத்தியிருக்காங்க, கேஸ் போட்டிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் பெருசாக இல்லை. கேரளாவிலேருந்து இங்கே வருது அப்படிங்கும்போது தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க செக் போஸ்ட்டுகள் மாமூல் வாங்குறதுக்காக மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறது அண்ணாமலையோட குற்றச்சாட்டு. அதில் வந்து ஓரளவுக்கு உண்மையும் இருக்குது. ஏன்னா ஈ வேஸ்ட்டுகளை கொண்டு வந்து ஏற்கனவே வந்து இந்தியா வந்து உலகத்தின் வேஸ்ட்டுகளை கொட்டக்கூடிய இடமாக இருந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அதை அடிப்படையில் தான் அந்த சிங்கம் படம் எடுக்கப்பட்டிருந்துச்சு. அதுவும் கிட்டத்தட்ட இந்த மாதிரியான மெடிக்கல் வேஸ்ட்டு தான்.
ம்.
ஸோ இதுவும் அப்படி மெடிக்கல் வேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறனால ஸோ வந்து இப்போது annamalai வந்து நான் இந்த வேஸ்ட்டுகளை நீங்கள் அனுப்புறது எடுத்துட்டேன்னா அப்புறம் இங்கே இருக்க வேஸ்ட்டுகளை எடுத்துகிட்டு நான் கேரளாவில் கொண்டு வந்து கொட்ட வேண்டி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு.
ஆமா.
ஸோ கேரளா வந்து இவ்வளோ கேவலமான ஒரு நடவடிக்கையை அரசுக்கு தெரியாமல் இது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
ஆ, அதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கு. இப்போ அது வந்து அது தனியார் அ, நிறுவனத்தோடதா இல்ல வந்து அரசாங்கத்தோடதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்படி இருந்தாலும் கூட ம்.
ஆனால் ரீஜனல் கேன்சர் சென்டர் அப்படிங்கும்போது அரசுக்கு பங்கு இல்லாமல் இருக்க வாய்ப்பு இல்லை இல்லை.
அப்படி இருக்கும்போது அ- அரசாங்கமே ஏன் இது மாதிரியான ஒரு விஷயங்களை இல்ல அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஏன்?
அது இன்னொன்று அங்கே இருக்க செக் போஸ்ட் தாண்டி தானே நீங்கள் வரீங்க.
கண்டிப்பா.
இப்போது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது.
ம்.
இப்போ அது பயோ வேஸ்ட்டுக்கு பதிலாக நான் வேறு ஏதோ போதைப் பொருளோ இல்லை வந்து வெடிப்பொருள் பொருட்களோ கடத்தி தூக்கிட்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு போனால் நீங்கள் விட்டுருவீங்களா?
ம்.
இல்லை கேரளா ஆற்று மண்ணை தூக்கிட்டு வந்தால் நீங்கள் விட்டுருவீங்களா? இல்லை கேரளாவிலேருந்து கேரளாவில் மதிக்கப்படுகிற தடை செய்யப்பட்ட பொருள் ஏதாவது நான் எடுத்துகிட்டு அதர் ஸ்டேட்டுக்கு போனால் நீங்கள் விடுவீங்களா?
ம்.
அப்போ இது உங்களுக்கு தேவையில்லை, கொட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு செலவு மிச்சங்கிறதுனால தானே இப்படி பண்ணுறீங்க. இது எவ்வளோ கேவலமான ஒரு செயல். கஷ்டப்பட்டு இங்கே வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை எவ்வளோ கஷ்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே பெருங்குடி இதில் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தெல்லாம் போட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு.
ம்.
கொஞ்சம் கூட இல்லாமல் இன்னொரு ஸ்டேட்டுக்கு போடுறீங்க. சரி, இது தமிழ்நாட்டில் மட்டும் தான் நடக்குதா அப்படின்னு பார்த்தா ஆர் அசோக் இவர் வந்து பாஜகவை சேர்ந்தவர், Karnataka மாநில பாஜகவுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கார்.
ம்.
அதுபோக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த நியூஸ் வருது இல்லை, இந்த நியூஸை மீடியாஸ் கேரி பண்ணோடனே அதை ரீட்வீட் பண்ணி இது வந்து கேரளா அரசு வந்து இப்படி தான் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தமிழ்நாடு மட்டுமல்ல Karnataka லே அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க.
ம்.
குடகு, மைசூர், சாராநகர் ஆகிய மாவட்டங்களில் வேஸ்ட்டை டம்ப் பண்ணுறாங்க. சிஎம் கிட்ட சொல்லி இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டுறதுக்கான வேலைகளை ஈடுபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் நேற்று அந்த நைட்டு கொட்டப்பட்ட சம்பவத்துக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திருநெல்வேலி மா சட்டமன்ற தொகுதி இடை செயலாளர் மாரி சங்கர் அப்படிங்கிறவர் வந்து மனு கொடுத்துருக்காரு.
ம்.
காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காரு. அது போக வந்து காவல்துறை கிட்ட பல்வேறு தரப்பும் புகார் கொடுத்ததன் அடிப்படையில் மூன்று பிரிவின் கீழ் வந்து கிரிமினல் வழக்கு பதியப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லாம் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து கேட்குறதுக்கு
பக்கத்து ஸ்டேட்டெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது பாஸ்?
இல்லை,
தொடர்ந்து இது மாதிரியான விஷயங்களை பண்றாங்க அப்படின்னா இதை கேரளா அரசாங்கத்தின் மேல என்ன மாதிரியான ஒரு விமர்சனத்தை நம்ம முன்வைக்கிறது அப்படிங்கிறதே தெரியல.
நம்ம கேரளா அரசை விமர்சிக்கிறதுங்கிறத தாண்டி அவங்க கேவலமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். அவங்க ஸ்டேட்டுக்கு போதும் அப்படின்னு அவங்க கேவலமாக நடந்துக்கிறாங்கன்னா நம்ம என்னத்துக்கு இருக்கோம்?
நம்ம ம்
நமக்கு நம்ம ஸ்டேட்டை பாதுகாக்க வேண்டிய ஒரு அக்கறை இருக்குது, சமூக பொறுப்புணர்வு இருக்குது.
கண்டிப்பா
அது போக நம்ம ஒரு மாநிலத்தை குப்பை தொட்டியாக ஒருத்தர் யூஸ் பண்ணுறான், நீ காசை வாங்கிட்டு சூடு சொன்ன இல்லாமல் அந்த குப்பையை அலோவ் பண்ணுறன்னா காசை வாங்கிட்டு வேலை பார்க்குற உனக்கு வெக்கமா இல்லையா அப்படிங்கிற கேள்வி இங்கே இருக்கக்கூடிய ஆட்களை பார்த்து நம்ம கேட்க வேண்டியிருக்கு.
கண்டிப்பாக.
இங்கே இருக்க ஆட்கள் அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம மேல்மட்ட லெவலில் இல்லை, கீழ்மட்ட லெவலில் காசை வாங்கிட்டு அந்த வண்டியை விடக்கூடிய ஆட்களை தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கு.
ம் ம்
ஸோ மிக விரைவில் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக விவாத பொருளாக மாற்றப்பட்டு நம்ம வந்து நடவடிக்கை எடுக்காத ப பண்ணல அப்படின்னா இது வந்து பிரச்சனைக்குரிய ஒரு இடமாக தான் இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சுத்தமல்லி பகுதியைச் சேர்ந்தவர்கள், இது வந்து இப்போ என்னென்னா கடநல்லூர், பாவலூர், பழவூர் அப்படிங்கிற பகுதிகளில் தான் அதிகமாக குப்பைகள் கொட்டப்படுது. அந்த பழவூர் அப்படிங்கிற பகுதியைச் சேர்ந்த ஒரு மாட்டு மாடு வச்சு பால் வியாபாரம் பண்ணி கொண்டிருக்க ஒரு நபர், அவர் வந்து அவருடைய கால்நடைகள் வந்து வியாதி வருது அப்படின்னு செக் பண்ணும்போது பயோமெடிக்கல் வேஸ்ட்கள் கலந்த தண்ணீரை மாடுகள் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறதுனால மாடுகள் உடல்நல பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்
ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பொல்யூஷன் ஆகும்.
ம்
அது அடுத்தபடியாக அது வந்து வாட்டர் பாடிஸில் இது பண்ணும்போது வாட்டர் கண்டாமினேஷன் ஆகும். அதை வந்து ஆடு மாடுகள் அந்த தண்ணியை குடிச்சிச்சுன்னா அவங்களுக்கு ஆடு மாடுகளுக்கு பாதிப்பு வரும். ஆடு மாடுகள் பாதிப்போடு சேர்த்து மனிதர்களுக்கு அந்த தண்ணி குடிக்கும்போது பாதிப்பு வரும். இல்லை அந்த மாட்டுடைய பாலை குடிக்கும்போது பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டுடைய மக்கள் உயிரை எடுக்கக்கூடிய ஒரு நாசகார வேலையை கேரளா அரசு எப்படி அனுமதிக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அதை கண்டிக்காமல் தடுக்காமல் தமிழ்நாடு அரசும் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு பண்ண வேண்டியிருக்கு.
ம் இல்லை, இது இப்போ முதல் முறை அப்படின்னா இங்க இருக்கக்கூடியவங்களுக்கோ அங்க இருக்கக்கூடியவங்களுக்கோ ரெண்டு தரப்புலையுமே தெரியாம இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த பக்கமும் இன்னொரு ஸ்டேட்லயும் அதே தான் நடக்குது, அங்கேயும் அதை குப்பை தொட்டியாக தான் யூஸ் பண்றாங்க, இங்கேயும் அப்படிதான் யூஸ் பண்றாங்க அப்படின்னா இவ்வளோ நாளா ரெண்டு அரசாங்கத்துக்குனுடைய கவனத்துக்குமே இது போகாம இருந்திருக்குமா?
அதான் லோக்கல் லெவலில் லோ லெவலில் இருக்க ஆஃபீஸர்ஸ் வந்து அதை எஸ்கலேட் பண்ணாமலே இருந்துக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது தான் பிரச்சனை.
ம்
இதில் மிக முக்கியமாக Karnataka வும் பாதிக்கப்பட்டிருக்கு, தமிழ்நாடு பாதிக்கப்பட்டிருக்கிறத தாண்டி கேரளாவுடைய ஸ்டேட்டுடைய மென்டாலிட்டி எவ்வளோ கேவலமாக இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.
இதுக்கப்புறம் இந்த இதை இதை வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு இஷ்யூவாக எடுத்துக்காம இதோட சீரியஸ்னஸ் தெரிஞ்சு இதுக்கப்புறமாவது இதை நடவடிக்கை எடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவங்கவுங்க இடத்துக்குள்ளே வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா அதை எந்த என்ன மாதிரியான ப்ராப்பராக அதை டிஸ்போஸ் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரியான முறைகளை கையாண்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஏன்னா இப்போ வந்து கேன்சர் அப்படிங்கும்போது அதில் வந்து கீமோதெரப்பி பண்ணவங்க இருப்பாங்க, ரேடியோ ஆக்டிவ் வேஸ்ட் இருக்கும், அவ்வளோ சீரியஸ் ஹசார்டஸ் வேஸ்ட்டுங்கள்லாம் இருக்கும்.
ம்.
அதை போகிற போக்கில் நீங்கள் மூட்டை கட்டி தூக்கி போட்டு போகிறீங்கன்னா அப்போ அது வந்து அது வந்து ஒரு மனிதத்தன்மையற்ற செயலாக தான் நான் பார்க்க வேண்டியிருக்கு.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.